This video sponsored by buymote eShopping. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண விரும்புகிறவங்க இந்த மொபைல் ஆப்ஸை யூஸ் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பொருள் எல்லாம் குவாலிட்டியாகவும் இருக்குது, விலை குறைவாகவும் இருக்குது.
Hi friends, welcome to GSVVM.INDIANS. இன்றைக்கி நம்ம சேனலில் Beef கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா சுவையாக இருக்கும். நல்லா அழகான மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து ட்ரை பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் இன்னைக்கு Beef கிரேவி செய்கிறதுக்கு அரை கிலோ Beef எடுத்திருக்கேன். கிரேவியாக இருக்க செய்கிறதுனால எலும்பு இல்லாமல் தனி Beef எடுத்திருக்கேன். நீங்கள் கிரேவி வந்து குழம்பா வைக்கிறதா இருந்தால் எலும்போட சேர்த்து எடுத்துக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கறியை நல்லா கழுவி எடுத்தாச்சு. நம்ம அது கூட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், இது கூட கொஞ்சமாக உப்பு, உப்பு ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப வேண்டாம், இந்த கறி முங்குற அளவுக்கு சேர்த்தா போதும். நான் ஒரு அரை செம்பு சேர்த்துருக்கேன், இந்த அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு 5 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். நம்ம ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் ஊற்றி லைட்டாக வெங்காயம் இந்த பட்டை கிராம்புலாம் வதக்குறதுக்காக லைட்டாக எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாயிருக்கு. இது கூட 1 2 2 கைப்பிடி சின்ன வெங்காயம். இப்போ சின்ன வெங்காயத்தை லைட்டாக அப்படி வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெய் நிறைய சேர்க்க வேண்டாம், எண்ணெய் கம்மியாக சேர்த்தா போதும். நிறைய சேர்த்தோம்னா எண்ணெயா நிற்கும், அதனால கம்மியாக சேர்த்தா போதும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம அரைக்க தான் போறோம். இப்போ இது கூட மசாலாக்கெல்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கு 1 டீஸ்பூன் கசகசா, 3/4 டீஸ்பூன் சீரகம், 2 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் மிளகு, 3 லவங்கம், 3 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, கொஞ்சமா ஜாதிபத்திரி. இப்போ இதையும் இது கூட சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை வதக்கிட்டு இருக்கோம். இந்த வதங்குற நேரத்துல இந்த குக்கர்ல கறி வெந்துகிட்டு இருக்கு. 3 விசில் வந்திருக்கு, இன்னும் 2 விசிலுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ பினிஷிங்கா நம்ம இதுல கொஞ்சமா கொத்தமல்லி இலை, கொஞ்சமா கருவேப்பிலை, கொஞ்சமா புதினா, இதை இதோட சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். அவ்வளவுதான். இது முடிஞ்சு இதை அப்படியே நம்ம முழுசா ஆற வச்சுக்கிடுவோம். ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த வதக்கி வச்சிருந்த வெங்காயம், கசகசா, சோம்பு இதை பேஸ்ட்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம இதை பேஸ்ட்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். கிரேவி செய்யறதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சிருக்கேன். அதுல கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதுல 2 பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணிருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். 2 பச்சை மிளகாய் இதையும் ஆட் பண்ணிக்கலாம்.
வெங்காயம் வதங்கிருச்சு ஓரளவு. இப்போ நம்ம இதில் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூடோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கிடுவோம். இப்போ இஞ்சி பூடோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இது கூட 2 தக்காளி நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன் பொடிசா, அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு உருளைக்கிழங்கு பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன், கியூப்ஸ் கியூப்ஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை இதோட ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். உருளைக்கிழங்கு எதுக்குன்னா அந்த கிரேவியோட குவான்டிட்டிக்காக தான். உங்களுக்கு தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதில் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். 2.25 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 2 2.25 டீஸ்பூன் வத்தல் தூள். உங்களுக்கு காரம் கம்மியாக தேவைன்னா இதோட கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் கறி மசாலா தூள். இப்போ இந்த மசாலா எல்லாமே கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும் எண்ணெயிலே. பாருங்க, மசாலா எல்லாம் எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த விழுதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதோட சேர்த்து இதையும் சேர்த்து அப்படி நல்லா கிளறி விட்டுப்போம். இந்த மசாலா இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து கிளறி கிளறி வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற பீப்பை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியோடய ஆட் பண்ணிப்போம். இந்த மசாலா எல்லாமே கறியோட சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். நம்ம கிரேவியாக வைக்கிறனால தண்ணி அதிகமாக சேர்க்கல, குழம்பா வைக்கிறதா இருந்தால் அதுக்கு தக்க நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரத்தை கழுவி அந்த தண்ணியை மட்டும் நம்ம இதில் சேர்த்துப்போம். இதை மூடி போட்டு ஒரு கொதி வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, அரை மணி நேரம் ஆச்சு. கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம போடுற உருளைக்கிழங்கு நல்லா வந்துருச்சு, கறியும் நல்லா வந்துருச்சு. இது சரியான பதம். இப்போ நம்ம கொத்தமல்லியில தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம சாப்பிடலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், GSVVM இண்டியன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.